Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கும் ப்ளஸ் நம்மளுடைய யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் பொதுவாக நம்ம வந்து ஒரு SURPRISE வந்து வச்சுருக்கோம். அந்த SURPRISE வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த SURPRISE தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த SURPRISE content வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது என்னன்றதை நான் வந்து சொல்கிறேன். ஓகே, அதுவுமே வந்து பார்த்தோன்னா இந்த சீரீஸோட கொஞ்சம் ஒன்றிணைஞ்சு போகிற மாதிரி நமக்கும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து அந்த SURPRISE சொல்லும் போதே நான் சொல்லியிருந்தேன், இது வரைக்கும் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வீடியோஸ் மேலே மூவாயிரத்தி வீடியோஸ் மேலே போட்டிருந்தாலும் இது சம்மந்தமாக வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் தான் இருக்கும். ட்ரை பண்ணிடுவோம், பட் ஆனால் அது வந்து ஒரு சீரீஸாக வந்து கொண்டு போயிருக்க மாட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சீரீஸாக கொண்டு போக போகிறோம். சீரீஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியாக கொண்டு போக போகிறோம், ஆனால் ரொம்ப ஃபன்னாக. ஓகே, அந்த சீரீஸ் வந்து சீரீஸாக இருக்கும், ஆனால் நாங்கள் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா அதை ஃபன்னாக வந்து உங்களுக்கு கொண்டு போக போகிறோம். சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஷார்ட்கட். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி அந்த ஷார்ட்கட் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாததுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் ஸோ புக்ஸ் புக்ஸை தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் போவாங்க அப்படின்னும் போது புக்ஸை மட்டும் நம்ம படித்தாலே போதும், கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அதுதான் உண்மையான விஷயமும் கூட. ஆனால் இப்போது அவுட் சோர்ஸையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா புக்ஸை மட்டும் படித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்போ நம்ம புக்ஸை தாண்டி அவுட் சோர்ஸையும் நம்ம வந்து போனால் தான் கவர் பண்ண முடியும். ஸோ அப்போ அப்படின்னும் போது அப்போ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 ரீகால் பண்ணுறதை விட சின்ன சின்ன நம்ம ஷார்ட்கட் வச்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் அந்த ஒரு மெத்தடை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அந்த ஷார்ட்கட் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே. ஓகே, ஜிகேல முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, எக்கனாமிக் அண்ட் யூனிசிக்ஸ் இதை மூணும் கவர் பண்ணி ஒரு ஃபிஃப்டி லெசனை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். Top fifty. Okay, இந்த ஃபிஃப்டி லெசனுக்கு தான் உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, அது எங்களால் எவ்வளோ விஷயம் கொடுக்க முடியுமோ, அதாவது ஒவ்வொரு வரிக்கெல்லாம் ஷார்ட்கட் கிடையாது, ஒரு பக்கத்து ஒரு ஷார்ட்கட் கூட இருக்கலாம். ஓகேவா? அதாவது எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ, எந்த அளவுக்கு ஜென்ரேட் பண்ண முடியும், எந்த அளவுக்கு வந்து உருவாக்கி தர முடியுமோ, அதை எந்த அளவுக்கு ஃபன்னாக கொடுக்க முடியுமோ. அதாவது நீங்கள் ரொம்ப சீரியஸாக உட்காந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட் நீங்கள் பார்க்க தேவையில்ல, பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? ஸோ இந்த ஷார்ட்கட் வந்து நானும் ஜெகதீஷ் சாரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ நானும் ஜெகதீஷ் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் மெத்தடில் டிஜிட்டல் போர்டில் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா அதை நடத்த போகிறோம். ஸோ அந்த ஃபிஃப்டி லெசன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். ஸோ இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? ஏன் இந்த டேட்டில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினாலு ப்ளஸ் பதினொன்று இருபத்தஞ்சி. இது என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி ஃபிஃப்டி ஆகிடுதா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் கூட பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஓகேவா? அதே மாதிரி தான் அந்த ஷார்ட்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்குன்னா அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷார்ட்கட் தான் இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் சொல்லித்தரோம், ஃபிஃப்டி பர்சன்ட் அதை வச்சு என்ன பண்ணலாம், நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மெனக்கடை எடுக்க வேண்டிய விஷயம் இருக்கும். ஓகேவா? இந்த பாஸ் அண்ட் பாஸ்கன் படத்தில் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிட்டு இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு பிட்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அதுக்கு ஒரு பிட்டு ரெடி பண்ணி போயிட்டுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஷார்ட்கட்கள்லாம் ஷார்ட்கட் வச்சு மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு நம்ம போயிடக்கூடாது. ஷார்ட்கட்டாக நம்ம தெரியாத கொஷினுக்கு, தெரியாத ஒரு விஷயத்துக்கு, நம்ம நாலஞ்சு வாட்டி படிச்சும் நம்ம மைண்டில் ஏறாத கொஷினுக்கு தான் நம்ம இங்கே இந்த ஷார்ட்கட் வந்து பார்த்தோன்னா சொல்ல போகிறோம். சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா முடிக்கிற மாதிரி தான். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே இம்பார்ட்டன்ட் லெசன் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துட்டாலும் இது சம்பந்தமான இந்த லெசன் சம்பந்தமான கொஷின் கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறோம். பாலிட்டியும் அதே தான், யூனிட் சிக்ஸும் அதே தான், ப்ளஸ் டென்த்து சோசியல் புக்கு இதுதான் மெயினாக. இதில் இருக்கக்கூடிய ஒரு fifty lesson, top fifty lesson வந்து பார்த்தா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஃபிஃப்டி லெசனுக்கு நான் லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு வந்து கொடுத்துறேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எதுனாலும் ஓகே, இல்லை நீங்கள் புக்கு வச்சு படித்தாலும் okay, what ever okay. So நீங்கள் வந்து இதை ஒரு கிளான்ஸ் நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா கூட ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் காதால் கேட்டாலே போதும், அந்த மாதிரி மெத்தடில் தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் உட்காஞ்சி கவனிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் காதால் கேட்டாலே மைண்டில் நிற்கிற மாதிரியான ஷார்ட்கட்டை தான் நம்ம வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது எப்படி இருக்குன்றத நீங்கள் பதினாலாம் தேதியை வந்து பார்க்க போகிறீங்க. இதை நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டெய்லியுமே ஒவ்வொரு வீடியோ வருமானு செட்டிங் கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. வாரத்துக்கு மூணு வீடியோ வருமா, மினிமம் வாரத்துக்கு மூணு வீடியோ கம்பல்சரி போட்டுரும். சரியா? ஸோ இந்த மூணு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து போகும்போது ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஃபிஃப்டி லெசன் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா டெய்லியுமே போட்டிருந்தோம் அப்படின்னா நீங்கள் தனியாக படிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பேட்சை ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அந்த பேட்சில் கொடுத்த நோட்ஸ் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் போவீங்க, அந்த கிளாஸ் போயிட்டு வராமல் இருக்கும், ஒர்க் போகாமல் இருக்கும், வீட்டில் ஒர்க் இருக்காமல் இருக்கும். ஸோ அப்போ டெய்லியுமே ஷார்ட்கட் அப்படின்னா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேப் விடாதான் அந்த ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள அந்த ஷார்ட்கட் எல்லாமே உங்கள் மைண்டுக்கு வந்து ரீகால் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த கேப்பை விட போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே அப்படி இருக்கலாம் இல்லையா? சண்டே வரைக்கும் கூட இருக்கலாம். அது எப் டைம் எப்படி வந்து பார்த்தோன்னா கேல்குலேட் பண்ண முடியுமோ அப்படி வந்து பண்ணி முடிச்சிடும். ஓகே, இப்போ மண்டே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அண்டு சண்டே இப்படி கூட இருக்கலாம். இப்படி வச்சா நமக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அதிகமாக கேப் வராமல் இருக்கும். ஓகே, அப்போ மண்டே, தேர்ஸ்டே, சண்டே வைக்கும்போது கேப் உங்களுக்கு வந்து நிறைய வராமல் இருக்கும். ஆனால் அடுத்து டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இப்போ மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே அப்படின்னா அப்புறம் சாட்டர்டே சண்டே லீவ் விட்டு திரும்ப அப்படியே ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கேப் வராமல் இருக்கும். ஸோ அது எப்படின்றது நான் வந்து பதினாலாம் தேதி வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? நாளைக்கு அந்த டாப் ஃபிஃப்டிக்கு உண்டான லெசன் லிஸ்ட்டு நான் வந்து கொடுத்துறேன். ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயர்ஸ் பேஸ் பண்ணி தான் நிறைய டவுட் வருதுன்னு சொன்னீங்க. ஸோ அது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கிற ஷார்ட்கட் இதில் இவ்வளோ தான் எடுக்க முடியுன்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா எடுத்து அதை ஃபன்னாக கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதாவது ரொம்ப நீங்கள் மெ மெனக்கெட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதை பார்த்தாலே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஷார்ட்கட்டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். சிலது ஷார்ட்கட்டாக இருக்கும், சிலது இதெல்லாம் ஷார்ட்கட்டா இது பொறுத்த கேட்பாங்களே, இது ஜோக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஷார்ட்கட்டும் இருக்குது. பரவாயில்லையே இந்த ஷார்ட்கட் நல்லா இருக்குது இப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. வந்து பாருங்க பதினாலாம் தேதி. சரிங்களா? ஸோ நவம்பர் பதினாலு ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த லிஸ்ட்டை நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SURPRISE நல்லா இருந்துச்சா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது கமெண்ட்ல வந்து பண்ணியிருந்தேன், ஒரு நாலஞ்சு பேர் கரெக்டாகவே சொல்லியிருந்தீங்க. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி, சார் ஜிகே தானே ஷார்ட்கட் தர போகிறீங்க, ஜிகே லெசன் வைஸ் தானே கொடுக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி. ஒருவேளை நாங்கள் லைவ்ல வந்து உளட்டேனான்னு தெரியல, அதை கரெக்டாக கேப்சர் பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணதான், சரி இந்த தகவலை ஷேர் பண்ணதான் இந்த வீடியோ பதிவு. சரிங்களா? ஸோ நாளைக்கு அந்த ஃபிஃப்டி லெசனோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.